Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. இன்றைக்கி நம்ம எல்லாரோட ஃபேவரட்டான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம், ஃப்ரைட் ரைஸ். எல்லாருக்கும் ஃப்ரைட் ரைஸ்னாவே ரொம்ப பிடிக்கும். இன்னும் மஷ்ரூம் ஃப்ரைட் ரைஸ்னால் கேட்கவே வேணாம். ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் ஒரு மஷ்ரூம் ஃப்ரைட் ரைஸ் ரொம்பவே குயிக்காக செம்ம டேஸ்ட்டாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த ஃப்ரைட் ரைஸ் பண்ண நான் இரநூறு கிராம் மஷ்ரூம் எடுத்து க்ளீன் பண்ணி அதை நீல வாக்கில் மெலிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை அப்படியே தனியாக வச்சுட்டு அரிசி ஊற வச்சுக்கலாம். இந்த கிளாஸில் நான் ஒரு கிளாஸ் பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். மெஷரிங் கப்பில் ஒன்றே கால் கப் வரும். கழுவி ஒரு கால் மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இந்த பக்கம் தண்ணி சூடாக கொதிச்சிட்ருக்கு. இதில் நம்ம அந்த அரிசியை வடிகட்டி சேர்த்துட்டு ஒரு முறை லேசாக கலந்து விட்டுக்கலாம். அதாவது பொதுவாக இந்த ஃப்ரைட் ரைஸ் பண்ணும்போது ஒரு எயிட்டி இல்லாட்டி நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்தால் போதும்னு சொல்லுவாங்க. கால் ஸ்பூனும் குறைவாக உப்பு சேர்த்து ஒரு முறை கலந்து விட்டாச்சு. ஆனால் நான் இந்த ஃப்ரைட் ரைஸ்க்கு முழுசாக தான் நான் வேக வச்சு எடுத்தேன். ஏன்னா இது ஆறின பிறகு சாப்பிட்றதுக்கு முழுங்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். வீட்டில் வயசானவங்க பெரியவங்க இருந்தாக்கா இது கஷ்டப்பட்டு தான் சாப்பிடணும். அதனால் இது வந்து முழு வேக்காடாகவே வேக வச்சு எடுத்துக்கலாம். ரொம்பவும் குழஞ்சி போகாது. இந்த அளவு வெந்தது போதும். இப்போ ஒரு வடிகட்டி வச்சு இதை நம்ம வடிகட்டி எடுத்து அப்படியே தனியாக ஆற வச்சுக்கலாம். ஆறட்டும். இந்த பக்கம் ஒரு கடாவி சூடு பண்ணிவிட்டு அதில் மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருவோம். எண்ணெய் சூடான பிறகு ஒரு டேபிள் ஸ்பூன் பொடியாக கட் பண்ண பூண்டு, ஒரு டேபிள் ஸ்பூன் பொடியாக கட் பண்ண இஞ்சி, மூணு பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணி சேர்த்து இதை லேசாக வதக்கி விட்டுக்கலாம். எல்லாருக்குமே தெரியும், ஃப்ரைட் ரைஸ் நூடுல்ஸ் பண்ணும்போது இந்த இஞ்சி பூண்டெல்லாம் லேசாக தான் வதக்கணும். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் நீல வாக்கில் மெலிசாக கட் பண்ணி சேர்த்து அதையும் லேசாக கலந்து வதக்கி விட்டுருவோம். இப்போ ஒரே ஒரு பிஞ்ச் அஜினமோட்டோ சேர்த்து நமக்கு அந்த சைனீஸ் டச்சு கொடுக்கறதே இந்த அஜினமோட்டோ தான். அதையும் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இதுக்கும் அதிகமாக சேர்க்க வேணாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க மஷ்ரூம் சேர்த்து இது நல்லா அந்த மஷ்ரூமோட தண்ணியிலேயே நல்லா வதங்கி அளவு குறைஞ்சி சுருண்டு வரணும். அந்த அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இந்த பாருங்கள், நல்லாவே சுருண்டு வந்திருக்கு. மஷ்ரூமும் நல்லா வெந்து தான் வந்திருக்கு. இப்போ ஒரு முறை கலந்துட்டு இதில் ஒரு table spoon dark soya sauce, ஒரு ஸ்பூன் க்ரீன் சில்லி சாஸ், அரை ஸ்பூன் மட்டும் சேஷ்வான் சாஸ் சேர்த்து இதை ஒரு முறை நல்லா கலந்துக்கலாம். இதில் எந்த சாஸ் உங்கள்கிட்ட இந்த சேஷ்வான் சாஸ் அப்புறம் க்ரீன் சில்லி சாஸ் இல்லைனாலும் பரவாயில்ல, சோயா சாஸ் மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ அரை கப்பு நீல வாக்கில் மெலிசாக கட் பண்ண க்ரீன் கேப்சிகம் சேர்த்து அதையும் லேசாக கலந்து விட்டு, கேப்சிகம் ரொம்ப வேக வேண்டாம். இப்போ இதை நாம் சாப்பாடு வடித்து ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கோம். அதையும் இதில் சேர்த்து கால் கப்பு போல் கட் பண்ணி வச்ச ஸ்ப்ரிங் ஆனியன், ஒரு ஸ்பூன் ஒயிட் பெப்பர் பவுடர், ஒரு ஸ்பூன் பிளாக் பெப்பர் பவுடர். உப்பு ரொம்ப பார்த்து சேர்த்துக்கலாம், ஏன்னா இந்த சாஸ் எல்லாத்துலேயுமே உப்பு இருக்குது. இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து பரட்டி விட்டாக்கா நம்மளோட சூப்பரான மஷ்ரூம் ஃப்ரைட் ரைஸ் பாருங்க, அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. இந்த ஃப்ரைட் ரைஸ்ன்னு சொல்லும்போது அது வந்து நம்ம சூடாக இருக்கும்போதே சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். இது கூடவே மஞ்சூரியன், வெஜ் மஞ்சூரியன் இல்லாட்டி மஷ்ரூம் மஞ்சூரியன் வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை பாருங்கள், ரொம்ப அழகாக ரெடி ஆயிடுச்சு. நம்ம சேனல்லையே மஷ்ரூம் மஞ்சூரியனும் அடுத்து வந்துக்கிட்டே இருக்குது. நல்ல அட்ராக்ஷனாக ரொம்பவே டேஸ்ட்டாக பசங்களுக்கு ரொம்பவே பிடிச்ச மாதிரி மஷ்ரூம் ஃப்ரைட் ரைஸ், அதுவும் ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் ரொம்பவே அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மஷ்ரூம் ஃப்ரைட் ரைஸ் செய்து சாப்பிட்டு எப்படி இருந்தது மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கான் அழுத்தி அதில் ஆலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.